குறி சொல்லும் கோயிலொன்றுக்கு பிணி தீர்க்க சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளார் அடாலி மேற்கு வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் குறித்த மரணம் தொடர்பான மரண விசாரணைகளின் போது பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த குடும்பஸ்தர் உடல் சுயினமுற்று காணப்பட்ட நிலைகள் அராளி மத்தியில் உள்ள சொல்லும் கோயிலுக்கு சென்றுள்ளார் இந்நிலையில் அங்கிருந்த சாமியார் அவரது பிணியை போக்குவதாக கூறி இளநீர் இளநீரொன்றினை வழங்கியுள்ளார் அந்த இளநீரை குடித்த சிறிது நேரத்தில் குறித்த குடும்பஸ்தர் மயங்கி விழுந்து அந்த இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் பின்னர் அவரது சடலம் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மரணத்துக்கான காரணம் கண்டறியப்படவில்லை மரண விசாரணைகளின் போது கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் குறித்த குடும்பஸ்தர் நாய்க்கடிக்கு இலக்காகியுள்ளார் என்ற விடயம் தெரிய வந்துள்ளது இந்நிலையில் அவர் நீர்வருப்பு நோய்க்கு உள்ளாகி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது அந்த வகையில் அவரது உடற்கூற்று மாதிரிகள் பகுப்பாய்வுக்காக கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டதுடன் சடலத்தை புதைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது மேலும் குறித்த நாய் சிலருக்கு கடித்ததாக தெரிய வந்துள்ள நிலையில் அவர்களை பரிசோதிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க